நீங்க <rezơ> <McKenna> <laughs> சார் இப்போ இருந்த ஜென்ரேஷன்ல வந்து அதை வந்து ஒரு காமனாவே இருக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தான் மாதிரி ரொம்ப ஆக்சன் தான் பார்த்துதான் இப்ப இருக்க ஜென்ரேஷன் வந்து கெட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு ஸோ சடனா உங்களை பாக்குறதுக்கு ரொம்ப எங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கு பட் ஆனா நீங்க எப்படி இந்த கதையை சூஸ் பண்ணீங்க இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு நீங்க எதுவும் சொல்ல முடியும் இல்ல இது வந்து ஜென்ரேஷன்ல வந்து வெறும் ஒரு ஆக்சன் வெட்டு கொடுத்து அப்படி கிடையாது பிளட் அப்படி கிடையாது இது வந்து ஒரு எமோஷன் கண்டிப்பான ஒரு ஃபிலிம் நீங்க அந்த படம் பார்க்கும் போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு இது ஒரு எமோஷன் கண்டிப்பா அது வந்து

சோ விமர்சனங்கள் வந்து வந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட நம்மளுக்கு ஒரு இலக்கு தெரியும் அந்த ஏதோ நோக்கி நம்ம பயணிக்கும் போது நம்ம எயரா மைண்ட் அத மூலமா பயணிக்கும் போது அது வெற்றி கிடைக்கும் போது அந்த ரிவர்ஸ்னல் அப்படி பாஸ்வேர் பாயிரும் இத என்னோட கொல்லர் எஸ் சார் எஸ் சார் உங்களுக்கு சார் வெள்கூட் சரி சரி சார் சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய மியூசிகள் வரும் சரி சொல்லுவோம் மூணு நிறைய மியூசிகள் வரும் சார் என்ன அதை பா பா பாதை பண்ணதும் தெரியும் என்னோட எனக்கு தெரியும் அதனால் அதை நான் பாதை பண்ணுறது ஆனால் எனக்கு இழப்பை நோய் பயணிகிட்டே அந்த அது வந்து அது வந்து

Uh, this business to the director, direct to travel again. So in the Bharat Nadiyan budget, yeah, this comes from a very powerful production house. And another, obviously, when budget Nadiyan details will be coming in a lot. And the shoot for now, the duration, the kind of shoot for now, the Bharat Nadiyan. Uh, so, uh, uh, yes. <laughs> Sir, uh, budget, uh, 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 நான் என்ன கேட்டதோ எல்லாமே பண்ணி கொடுத்தாருன்றது தான் எனக்கு தெரியும் தாண்டி அவர் எதையும் கேட்காம அலோ பண்ணல இந்த படம் வந்து தூத்துக்குடியில் பண்ணியிருக்கோம் சார் ஜார்ஜியால் ஒரு ஃபிஃப்டின் டேஸ் ஃபாரின் ஷூட் பண்ணியிருக்கோம் ராஜஸ்தானில் ஷூட் பண்ணியிருக்கோம் ஊட்டியில ஷூட் பண்ணியிருக்கோம் இப்படி பல இடங்கள் பண்ணியிருக்கோம் சார் ஒரு நைன்ட்டி டேஸ் அரௌண்ட் நைன்ட்டி டேஸ் கிட்ட ஷூட்டிங் போச்சு சார் நைன்ட் ஒரு இயர் நாள் வேற ஒரு டேஸ் தான் நைன்ட்டி தான் ரைட் எடுத்து எல்லாரும் ஒன்றே கால்சி பாத்தியாரு ஒன்றாளுக்கு மைண்டில் வச்சுருந்தேன் அப்போ எவ்வளோ பெரிய படம் क्रिस्पा अलावा तो टू तो वर्स 20 20 मिनट और 30 मिनट आप अंदर लोग का तो क्रिस्पा अपने पड़ोस में आप आंगना आप आदमी अंदर लोग का बोलोगे क्या मालूम सर मोड़ते कौन सही है अच्छा ज़बरदस्त है उससे इनका पढ़ाई का दिक्कत समझी चाहे डिफिकल्टीज़ मालूम है ஒரு ஸ்கேல்ல ஆரம்பிக்கும் ஒரு சார் அப்போ சார் மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு அப்பாவுக்கும் குழந்தைக்குமா ஆரம்பிக்கும் தென் அது வந்து ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருக்கும் பட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே கனெக்டடா இருக்கும் வந்து இருக்கும் அதே இமோஷனல் கண்டென்ட் ஒரு லார்ஜர் ஸ்கேல்ல இருக்கும் ஒரு ஆக்ஷன் ஒரு

அதாவது இன்னைக்கு இந்த வியாபாரத்துறை என்னுடைய துறையில அவர் அதை சார்ந்த மக்கள் அவர் கூட இருக்காங்க ஸோ அந்த நட்பு ரீதியா நான் வந்து அவரை என் கூட நினைச்சுக்கிட்டேன் அந்த நட்பு இன்னைக்கு இல்லை இன்னைக்கு ரொம்ப சிறு வயசுல இருந்தே இருக்கு இந்த நட்பு எங்க தொடரும் இது வந்து அதுக்கு இல்லையே கிடையாது சார் ஃபர்ஸ்ட் வந்து லஜேஷ் சரவணா பேர் இருக்குது சார் அப்போ வந்து அப்போ வந்து லெஜன் சார் கூப்பிட்டுருந்தாங்க இப்போ லீடர் லீடர் சரவணா சொல்லிட்டு போடுவாங்க சார் நேம் இல்லை வந்து கண்டிப்பாக லெஜன் சரவணா தான் வரும் படத்தோடைய பேர் தான் அந்த லீடர் என்னுடைய பேர் லெஜன் சார் வரும் ஏன்னா ஆக்சுவலி சரவணம் தான் இருந்தது அப்புறம் அந்த கடை பேர் வரும்போது லெஜன் வரும்போது நிறைய சரவணம் இருந்ததுனால லெஜன் சரவணம்னு அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம் அவ்வளோதான் சார் सर स्टैंड का दिमाग बंधना है स्टैंड के पापा को देखकर इसलिए काम सी है वो इल्फा का डायरेक्टर द ब्रैक की सीटें संभालना रहा है ये लोग तो हम्मी बदला है आंस्टर पार्ट मंडल है लगभग आंस्टर था चल के लिए था आमा यार सोलोरे ना भाई सोलोरे तालियों ने तो यार सर एक मास्टर जी सर ठीक है

वो फैमिली का ना एंटरटेनमेंट आज बुढ़े इल्लामे सेल्ड बागी है ना वो कमर्शियल पैकेज में सेल्ड है अरों सर शायद तब हस्तों पर होते हैं इसको पर कांट सर आधा वो तो सुबह पैसेंट करों तो मन्द आज कांग्रेनी आयरिंग नहीं है आदि पेशी हो रहा है आदि पार्ट है तो रहना ये तो समीपों में फाड़ी ना இல்லை எப்பவுமே இதில் வந்து ஒரு கான்செப்டோட தான் இருக்குது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப் பேசி வரும் கண்டிப்பாக நெகட்டிவ் ஷேடான விஷயங்களை எதுவுமே நான் பண்ண மாட்டேன் ஸோ இது ஒரு பாசிட்டிவ் தான் அந்த படத்தில் ரொம்ப வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட்டாக பாசிட்டிவ் தான் சார் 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 எஸ் சார் இங்கே இங்கே சார் பட்டி தொட்டி எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் எஸ் சார் இந்த படத்தை நீங்கள் அடிமட்ட மக்களுக்கும் போய் சேர வந்து நீங்கள் என்ன மாதிரி எடுத்து போய் சேர்க்க போகிறீங்க சார் இல்லை முதல்ல அச்சாரம் தான் இது உங்கள் முன்னாடி தான் இருக்கும் இது உங்கள் முன்னாடி இருக்கிறதோட வேறு என்ன இருக்குது படிடடி நேஸ் சேர வேண்டியது இல்லமா ரொம்ப ரொம்ப எக்கட்டேப் சேர போதே இது பிரச்சனை சார் எஸ் சார் actually பாராடல்ல வந்து பாத்தீங்கன்னா மாஸ் ஹீரோக்கள் இப்போ சமூகத்திலே யோகிம்போல ஒரு சீக்ரெட் வெச்சிருந்தாங்க சரி அதானே நீங்க சார்ட்டில அந்த இது ಸರ್ ಸಮರ ಸರ್ यस ಸರ್ ಮೊದಲ ಚಿತ್ರದಲ್ಲಿ ಊರ್ವಸಿ ರೌತೆನವರು ನಟಿಸ್ತಿದ್ದೀರಾ ಆಮಂಗಾ ಇಂದปಡತರಲ್ಲಿ ಹೀರೋಯಿನ್ ಕೈನ್ನ ಕಾಣ್ತಿದ್ದೀರಾ ಇಲ್ಲ ಆಲ್ರೆಡಿ ಹೇಳಿದ್ನ ಸರ್ ಬಾಯಲ್ ರಾಷ್ಟ್ರಪತಿ ಅಂತ ಹೇಳಿದೆ ಆಡಿಯೋ ಕಾಮ್ಸ್ ಅಲ್ಲಿ ಎಲ್ಲರೂ ಕಲಿಸ್ತುವಂಗ ಎಲ್ಲ ಆರ್ಟಿಸ್ಟ್ ನ ಬರ್ತೀನಿ ಓಕೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸರ್ ಸರ್ ವನಕ ವನಕ ಬಾಯ್ ಸರ್ ಬಾರೋಣ ಚಾಕೇ

ओक, थैंक्स थैंक यू, थैंक्स, मीडिया नंबर, मीडिया नंबर इन्होंने लाजिंसर पूजा पुष्पित कर फोटो अटकलों में एडिट बिल्कुल वीडियो लुट को अंदर